ஸோ இனிமே யாராவது நீ அதை சாப்பிட்டா கேன்சர் வரும், இதை சாப்பிட்டா கேன்சர் வரும்னு சொன்னால் ஒரு நிமிஷம் அவங்கள்ட்ட நிறுத்து, நீ சொல்கிற இதை I A R C சொல்லியிருக்காங்களான்னு கேட்டுக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ஒரு ஸ்பெஷலிஸ்ட் விங் தான் இந்த I A R C, International Agency for Research on Cancer. இந்த விங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மே இருபதாம் தேதி வந்து இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. பிரான்ஸ் தான் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்குது. இதோட மிஷன் என்ன அப்படின்னா, கேன்சர் வந்து எந்தெந்த பொருட்கள்ல இருந்து மனிதனுக்கு உருவாகுது, அவன் லைஃப் ஸ்டைலில் எப்படியெல்லாம் வந்து Cancer Risk அவங்கள தாக்குது, எதுக்கு வந்து ரிசர்ச் டேட்டா இருக்கு, எதுக்கு இல்லை, இப்படின்ற கேட்டகரியை வகுத்து அதை வந்து ஒரு கிளாசிஃபிகேஷனாக பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த கிளாசிஃபிகேஷன் வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் ஒன்று இருக்குது, கார்சினோஜன் டு ஹியூமன். இந்த குரூப் ஒன் வரக்கூடிய உயிரினமாக இருந்தாலும் சரி, ஃபுட்டாக இருந்தாலும் சரி, வைரஸாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, எதுனாலும் நூறு சதவீதம் ஆராய்ச்சி முடிவில் கேன்சர் வந்திருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மையில அந்த பட்டியலை வரையறுக்கிறாங்க. குரூப் ஒன்ல வந்து என்னென்ன மெயினாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிகரெட் ஸ்மோக் பண்ணுறது, இல்லை சிகரெட் ஸ்மோக் பண்ணுறவங்க பக்கத்தில் நிற்கிறது, ஆல்கஹால் எடுத்துக்கிறது, ஓபியம் அடிக்கடி அந்த போதைப் பொருள் அதை சாப்பிட்றது, ஹார்மோன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, அப்புறம் டீசல் இன்ஜின் பக்கத்தில் நின்று அந்த புகை அதிக நேரம் சுவாசிக்கிறது, மரப்பொடி, மர வேலை செய்யும் போது வருது இல்லையா பொடி, அந்த பொடி ஒரு சில பெயிண்ட்ல இருந்து உருவாகும், இதெல்லாமே உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்தது குரூப் டூ ஏ, விலங்குகள்கிட்ட டேட்டா இருக்கு, ஆனால் மனுஷன்ட்ட கொஞ்சம் குறைவா இருக்கு, ஆனால் கண்டிப்பா இதுக்கு கேன்சர் பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு வரதுல மாட்டிறைச்சி இருக்கு. அதே மாதிரி night shift work பண்றது, லெட்டுன்ற பொருள் அதிகமாக இருக்கிற பொருட்களை நம்ம யூஸ் பண்ணி அதை இன்டேக் பண்ணாலோ அதன் மூலம் அனாபாலிக் ஸ்டீராய்ட்ஸ், இந்த மசில் பில்ட் பண்றதுக்கு ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஸ்டீராய்ட்ஸ். மூணாவது கேட்டகரின்னு வரும்போது பாசிபிலி டு கேன்சர். விலங்குகள்ட்டையும் பெரிய ரிசர்ச் இல்லை, மனிதன்கிட்டையும் பெரிய அளவில் டேட்டா இல்லை, பட் எங்கேயோ அங்கங்கே இங்கே ஒன்று அப்படி வந்து சொல்கிறாங்க, பட் அதுலேயும் கொஞ்சம் உண்மை இருக்குப்பா, அது வந்து அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வச்சுக்கலான்றது குரூப் டூ பி. ஊறுகாய் போடப்பட்ட காய்கறிகள், டைட்டானியம் டை ஆக்சைடு. அடுத்தது குரூப் த்ரீன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பெரிய டேட்டாவே இல்லை, ஆனால் நிறைய பேர் இதெல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு விலங்குகள்கிட்டையும் ரிசர்ச் இல்லை, மனுஷன்டையும் ரிசர்ச் இல்லை, எந்த டேட்டாவும் இல்லை. காஃபி, ஸோ மினரல் ஆயில், இந்த மாதிரி நம்ம ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இதில் வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு சஸ்பெக்டிங் லிஸ்ட்டில் வந்து வச்சிருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் இந்த கேட்டகரியில் இருக்கான்னா நீங்கள் போய் அந்த லிஸ்ட்டை ஃபுல்லாக எடுத்து படிச்சு பாருங்க, உங்களுக்கு டெஃபினட்டாக அந்த டீட்டெயில் தெரியும். நான் வேணால் அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க.